MARIYAMMAN TRAVELS, KALIYAN Srirangam. இந்த பதிவு திருவானைக்கோவிலிருந்து. இந்த பதிவு 11/9/2024. ஜலகண்ட ஈஸ்வரர் என் அப்பன் ஞானகுரு அகிலாண்ட ஈஸ்வரி அம்பாள் சிவபெருமானை தரிசிக்க வந்துள்ளோம். அனைவரும் சேமமாக இருக்க, எங்களது சுற்றுலா மேலும் மேலும் வளர எல்லாம் வல்ல ஈசனை நாடி வந்துள்ளேன். MARIYAMMAN TRAVELS, KALIYAN Srirangam. எங்களது இந்த மாதம் சுற்றுலா, எங்களது இந்த மாதம் சுற்றுலா இந்தோனேசியா பாலி 24/9/2024 இரவு. இப்படி வாமா, இரவு இந்த இதில் பூந்து போயிடலவா. 24/9/2024 இரவு திருச்சி இலிருந்து இந்தோனேசியா பாலி பயணம். இந்தோனேசியா பாலி 6 நாள் சுற்றுலா. ஒரு நபருக்கு ரூபாய் 80,000 ரூபாய் மட்டும். போக வர விமானம், சுற்றி பார்க்கும் ஏசி பஸ், விசா, சில என்ட்ரன்ஸ் டிக்கெட், 3 வேளை சைவம் அசைவ சாப்பாடு உள்பட அனைத்தும் ஒரு நபருக்கு ரூபாய் 80,000 ரூபாய் மட்டும். எங்களது அடுத்த மாதம் 13/10/2024 Singapore, Malaysia, Penang, Langkawi. Singapore, Malaysia, Penang, Langkawi 8 நாள் சுற்றுலா. 8 நாள் சுற்றுலா ஒரு நபருக்கு ரூபாய் 90,000 மட்டும். குறைந்த கட்டணம், அதிக இடங்கள். ஒவ்வொரு சுற்றுலாவிலும் நாங்களே உங்கள் கூட வந்து சிறப்பான முறையில் அன்பான முறையில் காண்பித்து அழைத்து வருவோம். தீபாவளி விடுமுறை சுற்றுலா துபாய், ஜார்ஜா, அபுதாபி, ஓமன் 6 நாள் சுற்றுலா. துபாய், ஜார்ஜா, அபுதாபி, ஓமன் 6 நாள் சுற்றுலா. ஒரு நபருக்கு ரூபாய் 85,000 ரூபாய் மட்டும். 85,000 ரூபாய் மட்டும். குறைந்த கட்டணம், அதிக இடங்கள். அடுத்தபடியாக டிசம்பர் 10, டிசம்பர் 10, டிசம்பர் மாதம் 10ஆம் தேதி இலங்கை யாழ்ப்பாணம், முழு இலங்கை 9 நாள் சுற்றுலா, 8 இரவு 9 பகல். ஒரு நபருக்கு ரூபாய் 65,000 ரூபாய் மட்டும். குறைந்த கட்டணம், அதிக இடங்கள். ஒவ்வொரு சுற்றுலாவிலும் நான் உங்கள் கூட வந்து சிறப்பான முறையில் அன்பான முறையில் காண்பித்து அழைத்து வருவேன். வருக வருக என வரவேற்கும் MARIYAMMAN TRAVELS, KALIYAN Srirangam.
எங்களது சுற்றுலா விவரங்களை ஃபேஸ்புக்கில் பார்க்கலாம், யூடியூப்பில் பார்க்கலாம், கூகுளில் பார்க்கலாம், அனைத்திலும் பார்க்கலாம். எங்கள் சுற்றுலாவில் ஒரு முறை வாருங்கள். எங்களது சர்வீஸை பிறரிடம் நீங்கள் கூறுங்கள். வருக வருக என வரவேற்கும் MARIYAMMAN TRAVELS, KALIYAN Srirangam. இந்த பதிவு திருவனைக்கோவில் அகிலாண்டேஸ்வரி கோவிலில் இருந்து இந்த பதிவு. நன்றி, வணக்கம்.